Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் இளையராஜாவின் சிம்பனி இசையை பற்றித்தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சிம்பனி இசை என்னன்னு யாருக்குமே பெரும்பாலும் தெரியாத நிலையில் அந்த சிம்பனி இசை நேரடியாக லைவ் ஷோ நடத்த போறாருன்னு அறிவிச்சிருக்காரு நம்ம இசைஞானி இளையராஜா. கடந்த சில மாதத்திற்கு முன்பு தான் அவர் ஒரு வீடியோவில், நீங்கள் என்னை புகழ்ந்து பேசிட்டு இருக்கிற வேளையில் நான் 35 நாளில் ஒரு முழு சிம்பனி இசை கோர்ப்பை எழுதி முடித்திருக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். இவரை பற்றிய வதந்திகளும் சர்ச்சைகளும் விமர்சனங்களும் இவருக்கு பேர் போனது தான். ஆனால் இவருடைய முழு கவனமும் இசையில் தான் இருந்திருக்கிறது. இவர் விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் 82 வயதிலும் இவர் ஒரு சிம்பனி இசை எழுதியிருப்பது உலக சாதனை தான். இந்த பதிவில் இசைஞானி இளையராஜா எங்கே எப்பொழுது சிம்பனி இசை நிகழ்ச்சி நடத்துகிறார் என்கிற விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி அவர் இசையமைத்த பாடல் அல்லது திரைப்படம் உங்களுக்கு எது பிடிக்கும் என்றதை கமெண்டில் மறக்காமல் தெரிவியுங்கள். நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் 1976ஆம் ஆண்டு தேவராஜ் மோகன் இயக்கத்தில் வெளியான அன்னக்கிளி படத்தின் மூலம் அறிமுகமானவர் நம்ம மேஸ்ட்ரோ இசைஞானி இளையராஜா. இவர் தனது வரலாற்றில் இதுவரை 1000க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்துள்ளார். மேலும் 7000 பாடல்களுக்கு இவர் எழுதியிருக்கிறார் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? உங்களுக்கு இவர் எழுதிய முதல் சினிமா பாடல் எது என்று தெரிந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இவருடைய இசைக்கு மயங்காதவர் எவரும் கிடையாது. தனது தனித்துவமான இசையால் ஏராளமான ரசிகர்களை தன் வசம் வைத்துள்ளார். இவரிடம் ஆதாயம் பெற்றவர்களே அதிகம் தமிழ் திரையுலகில். இளையராஜாவுக்கு இதுவரை 5 தேசிய விருதுகள் கிடைத்திருக்கிறது. 1984ஆம் ஆண்டு சாகர சங்கம் தெலுங்கு படமும், 1986இல் சிந்து பைரவி படமும், 1988இல் ருத்ரவீணை தெலுங்கு படமும், 1994இல் தேவர் மகனும், 2016இல் பாலா இயக்கிய தாராய் தப்பட்டை அதுவே அவருக்கு 1000வது படமாகவும் இருந்தது. இளையராஜாவின் கலைகளை அங்கீகரிக்கும் வகையில் இந்த விருதுகள் வழங்கப்பட்டன. இது அவரது இசையின் தனித்தன்மையையும் அவரது திறமையையும் காட்டுகிறது. இப்பொழுது கூட இவரது இசையில் வெளியான ஜமா திரைப்படம் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் சமீப காலமாக வெளியான பல படங்களில் இவரது பழைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவரது முதல் சிம்பனி நேரடி நிகழ்ச்சி குறித்து அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், 2025 மே மாதம் 8ஆம் தேதி லண்டனில் உள்ள அப்போலோ அரங்கத்தில் என்னுடைய முதல் சிம்பனி நேரலை நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் டிக்கெட் விற்பனை குறித்த தகவலையும் பகிர்ந்துள்ளார். இவர் இசையமைத்துள்ள விடுதலை 2 திரைப்படம் வருகிற 20ஆம் தேதி வெளியாக உள்ளது.
தனது சிம்பனி இசையை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வெளியிடப் போவதாக இசையமைப்பாளர் ராகதேவன் இசைக்கடவுள் இளையராஜா ஏற்கனவே அறிவித்திருந்தார். மக்களே, நீங்க இசைஞானியின் சிம்பனி இசையை மட்டும் அல்ல, அவர் இசையமைத்த எல்லா பாடல்களும் எப்பொழுதும் கேட்க ஆர்வமாக இருப்பீர்கள். இருந்தாலும் இந்த சிம்பனி இசையை பற்றிய உங்கள் கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் நீங்கள் இப்பொழுதுள்ள இசையை பற்றிய கருத்துக்கள் தெரிவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற இசைப்பிரியர்களுக்கு இந்த பதிவை பகிருங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை கேட்க வேண்டுமென்றால் Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.